Puratchitamilar நேயர்களுக்கு வணக்கம். அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisamy அவர்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற புரட்சி தமிழரோட எழுச்சி பயணத்துல முப்பத்தி ரெண்டாவது நாள்ல திருவண்ணாமலை மாவட்டத்துல செங்கம், கீழ்பெண்ணாத்தூர், திருவண்ணாமலை இந்த மூன்று சட்டமன்ற தொகுதிகள்ல சுற்றுப்பயணம் செஞ்சு மக்களை சந்திச்சாரு. முதல்ல திருவண்ணாமலை தெற்கு மாவட்டம் செங்கம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட செங்கம் பழைய பேருந்து நிலையம் பக்கத்துல எடப்பாடியார் உரையாற்றினாரு. திமுகவுக்கு வக்காலத்து வாங்குற திருமாவளவன் குறிச்சு பேசிட்டு இருந்தாரு. திமுக செய்யற தவறுகளுக்கு ஆதரவா பேசி பாவ மூட்டைய சுமக்காதீங்க திருமாவளவன். சேலம் மேட்டூர் நகரமன்ற தலைவர் சந்திரா அவரு பட்டியலினத்தவர் அப்படின்றனால நிற்க வைக்கப்பட்டிருக்காரு. துணைத் தலைவர் அமைச்சர் பக்கத்துல சேர்ல உட்கார்ந்திருக்காரு. எங்க உங்க சமூக நீதி போச்சு, இதையெல்லாம் கேள்வி கேட்க மாட்டீங்க, ஆனா திமுகவுக்கு முட்டு கொடுக்குறீங்க அப்படின்னு விமர்சிச்சுக்காரு. மக்களுக்கு பிரச்சனைனா முதலாளா குரல் கொடுக்கிற கட்சி அதிமுக தான். இருநூறு கோடியில கார் ரேஸ் தேவையா அப்படின்னு puratchitamilar edappadi palanisamy கேள்வி எழுப்பியிருக்காரு. மக்கள் பிரச்சனை ஆயிரம் இருக்கு, அதை தீர்க்காம நிதி இல்ல அப்படின்னு கட்டுக்கதை சொல்லிட்டு இருக்கக்கூடிய விடியா திமுக அரசு மக்கள் வரி பணத்துல கார் ரேஸ் நடத்தினது ஏன்? எழுதாத பேனாவுக்கு எண்பத்தி ரெண்டு கோடியில சிலை எதுக்கு? அரசு பள்ளி குழந்தைகளுக்கு எழுதுற பேனா கொடுத்தாவது நல்லா படிப்பாங்க. உங்க அப்பாவுக்கு பேனா வச்சே ஆகணுமா? கட்சி அலுவலகத்துல வையுங்க, நினைவிடத்துல வையுங்க, நடுக்கடல ஏன் வைக்கணும்? ஓரணியில் தமிழ்நாடுன்னு பேர் வச்சுக்கிட்டு எங்க கட்சியில உறுப்பினரா சேருங்க அப்படின்னு வீடு வீடா போயிட்டு ஓட்டு பிச்சை கேட்டு வர ஒரே கட்சி திமுக தான். மக்களோட செல்வாக்க திமுக இழந்துருச்சு. தீமை ஆட்சிக்கு முடிவு கட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக வெற்றி வாகை சூடுவது உறுதி அப்படின்னு இந்த தொகுதியில தெரிவிச்சிருக்காரு. இதை தொடர்ந்து கீழ்பெண்ணாத்தூர் தொகுதியில மக்களை சந்திச்சு பேசினாரு எடப்பாடியார். கொட்டுற மலையில மலைத்தூறலுக்கு நடுவுல அராஜக ஆட்சி நடத்தும் மக்கள் விரோத ஸ்டாலின் அரச ஆட்சியிலிருந்து அகத்த நம் puratchitamilar எடப்பாடியார் எழுச்சி உரை ஆற்றினாரு. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தனி பெரும்பான்மையோட அதிமுக ஆட்சி அமைப்பது உறுதி அப்படின்னு பேசியிருக்காரு. அதிமுக ஆட்சி அமைஞ்சதும் திமுக ஆட்சியில நடந்த எல்லா ஊழல்களும் விசாரிக்கப்படும். முக்கால்வாசி அமைச்சர்கள் இருக்க வேண்டிய இடத்துல இருப்பாங்க. அமலாக்கத்துறை அடுத்து பல மந்திரிகள் வீட்டு கதவை தட்ட போறாங்க. அடுத்து அமைச்சர் ஏவா வேலு வீட்டு கதவையும் தட்டுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. திமுக ஆட்சியில சொல்றது எல்லாமே பொய் தான். தொண்ணூத்தி எட்டு சதவீதம் தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு பச்சை பொய் பேசிட்டு இருக்கக்கூடிய ஸ்டாலின் திமுக தேர்தல் அறிக்கையில சொன்னதுல பத்து சதவீதம் கூட நிறைவேற்றல அப்படின்னு சொல்லியிருக்காரு. இயற்கை பேரிடர் காலங்கள்ல விவசாயிகளுக்கு அதிமுக ஆட்சியில இழப்பீடு தொகை தொடர்ந்து கொடுக்கப்பட்டுச்சு. ஆனா இந்த திமுக ஆட்சியில விவசாயிகள் துயரப்படுறாங்க. கவர்ச்சிகரமான திட்டங்களை அறிவிக்கிற ஸ்டாலின் அவர்களே, உங்க தில்லுமுள்ளி எல்லாம் மக்களுக்கு நல்லா தெரியும். திமுகவோட ஆயுள் காலம் இன்னும் எட்டு மாசம்தான். எத்தனை அவதாரம் எடுத்தாலும் ஸ்டாலின் தோக்க போறது உறுதி. அவர் தோல்விய யார் வந்தாலும் தடுக்க முடியாது. திமுகவுக்கு தோல்வி உறுதின்னு சொல்லியிருக்காரு. இதை தொடர்ந்து திருவண்ணாமலை சட்டமன்ற தொகுதியில puratchitamilar எடப்பாடியார் எழுச்சி உரை ஆற்றினார்.
அப்போ இந்தியாவிலேயே பயிர் காப்பீடு திட்டம் மூலமா விவசாயிகளுக்கு அதிக இழப்பீடு தொகையை பெற்று தந்தது அதிமுக அரசு தான் சொல்லியிருக்காரு. போதையால தமிழகத்தை சீரழித்த ஸ்டாலின் அரசு கடந்த நாலு வருஷத்துல டாஸ்மாக்ல மட்டும் இருபத்தி இரண்டாயிரம் கோடி ஊழல் செஞ்சதா சொல்லியிருக்காரு. போதை பொருட்களோட நடமாட்டம் அதிகரிச்சதோட காரணமா தான் தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு அடியோடு சீரழிஞ்சிருச்சு. அம்மா அரசோட தாலிக்கு தங்கம் திட்டத்தை நிறுத்தினதும் தமிழ்நாட்டு மக்களை கடனாளியா மாத்தினதும் தான் திமுக அரசு. ஏழை மக்கள் பயன்பெற்றுட்டு வந்த அம்மா மினி கிளினிக்கை மூடுறது திமுகன்னு சொல்லியிருக்காரு. திமுக ஆட்சியில காவல்துறை அதிகாரிகளுக்கு பாதுகாப்பே கிடையாது. அதிமுக ஆட்சி அமைஞ்சதுக்கு அப்புறம் இந்தியாவில சிறப்பான கான்கிரீட் வீடுகள் ஏழை மக்களுக்காக கட்டி கொடுக்கப்படும். திமுக முடக்குன நலத்திட்டங்கள் எல்லாமே செயல்படுத்தப்படும் சொல்லியிருக்காரு. இதை தொடர்ந்து ஏழை பெண்களுக்கான தாலிக்கு தங்கம் திட்டமும் நிறைவேற்றப்படும் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி ஒரு சில வாக்குறுதிகளை கொடுத்து தன்னோட எழுச்சி உரையை இந்த இடத்துல முடிச்சிருக்காரு edappadi palanisamy.